என்னைய போடான்னு சொன்னீங்கன்னா அந்த நிலைமை தான் வரும். ஒழுங்கா என்னை ஒரு நாளைக்கு கவனிச்சு விடு. நான் வேணா குத்தி எடுத்து விடவா?
நீ ஒண்ணும் புடுங்க வேணாம், பேசான்றியா? இல்ல முன்ன புடுங்க வேணாம்னு சொல்றேன், நான் புடுங்கிக்கிறேன். ஒண்ணு வேணாம் பேசான்றியா? அப்புறம் தான் படிக்கிற அண்ணாச்சி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அப்படி கும்முன்னு இருக்கேன்.
ஆ சரி.
ம் வரதை பார்த்துக்குவா. நானெல்லாம் இருக்கும்போது நீங்க எல்லாம் இருக்கிறதுக்கு என்னன்னு இது அங்கே வந்தது இல்ல. அன்னைக்கு அன்னைக்கு பண்ண அநியாயம் பெரு அநியாயப்பா. அப்புறம் அப்பா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே இருக்கீங்க. ஆமா. அப்புறம் தான் கால் இருக்காரு பொம்பளை பிள்ளை பக்கம் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
வெறும் பச்சை தண்ணியை குடிக்கிற நிலைமை ஆயிடுச்சு. என்ன
அதெல்லாம் சரி. அந்த பாட்டுல காலி பண்ணது நீதானடா கருணா பயிலு. அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அடுத்த வருஷம் லவ் பண்ணலாம் இருக்கேன்.
நான் மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாலும் இப்பெல்லாம் பண்றது கிடையாது. ஆமா. அப்புறம் அப்பா நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். அப்புறம் தான் தாளக்காரரே என்ன ஒத்தையில இருக்க பயமா இருக்குன்னு பக்கத்துல ஒரு ஆளை துணைக்கு வச்சிருக்கீங்களா, என்ன விஷயம்?
ஆமா, பயமா இருக்கேன்.
அவருக்கு பயமா இருக்குன்னா சரி கடை. அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க?
இறங்கி ஓடிடுவேனா?
பயப்படக்கூடாது.
உட்கார வச்சிருக்கேன்.
அதெல்லாம் சரி. அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? இப்படி பூரா முக்காடு ஓட்டுறது தான் மூடு வருமாயா தொழில் செய்யறதுக்கு?
தைப்பூசம் என்னைக்கு நடந்துச்சு?
நேத்து முந்தா நாளுப்பா. ஆமா.
தைப்பூசம் வடலூர் வள்ளலார் ராமலிங்க அடிகளோட, ஆமா, அவருக்கு தைப்பூசத்துல ஜோதியில கலந்த நாள்.
ஆ ஆ பிறந்த நாள். ஆமாப்பா.
அதனால எல்லாருமே அவரை நினைச்சு அந்த முக்காடு போட்டிருக்காங்க.
அதான் இருக்கட்டும். ஆமா. அப்புறம் வயசு இருக்கிற என்னாச்சு? நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா?
நான் நான் கூட யோகலட்சுமி குருப்பாக்கணும்னு நினைச்சேன்.
டேய், யோகலட்சுமி குரூப்னா என்ன? சலாம் அலைக்கும்.
எலோப்பர் நிஷா.
ஆமா. என்னப்பா தம்பி, ஏன் கன்னத்துல கை வச்சுட்டு பின்னாடி உட்காந்துருக்கீங்க? முன்னாடி உட்காந்தாலும் கிண்ணத்தை வாங்கலாம், கன்னத்துல கை வச்சுட்டு பின்னாடி உட்காந்துருக்கீங்களா? நீ எல்லாம் இரண்டு கல்யாணம் கட்டி நீ ஏன் புள்ள வைக்க போறப்போ? சரி, அப்புறம் ஆரம்பிச்சிருமா? இங்க இருப்பா நாடக போய் கோட்டை.
எப்படி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீ அப்படி ஆரம்பிப்போம்.
அதப்பா எப்படி பண்றதுன்னு தெரியல.
நான் எதுக்கு இருக்கேன்?
ஆ, நீ தானே என் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கே இருக்க, வேற எதுக்கு இருக்க? எடுவட்டவையில வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெளிய விடலாமா? வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெளிய விடலாமா? என் கொட்டம்மா கட்டி போடு, மேலு கீழு உதடு சவக்கட்டும். வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்ததை வெளிய விடலாமா?
வானப்பட்ட பூமி இது நஞ்சையாச்சு, பாடுபட்ட ஏழு மனம் பஞ்ச போச்சு, சோறுகில தண்ணிக்குள்ள என்ன பேச்சு, அஞ்சு நாட்டு திட்டமில்ல எங்க போச்சு? வானப்பட்ட பூமி இது நஞ்சையாச்சு, பாடுபட்ட ஏழு மனம் பஞ்ச போச்சு, சோறுகில தண்ணிக்குள்ள என்ன பேச்சு, அஞ்சு நாட்டு திட்டமில்ல எங்க போச்சு? ஏ ராசாவே இப்ப எதுக்கு போராட்டி, ஏ ராசாத்தி இப்ப எதுக்கு ஆராத்தி? வாடகைல வாட்டுது போர்வை பொண்ணு கேக்குது, வாடகை என்ன போர்வை என்ன வாயா இழுத்து கப்புன்னு அடைச்சிக்க
தலை மடிச்சு கொடு மாமா.
மத்தனை வெளியே விடலாமா? கட்சி விட்டு கட்சிக்கு பார்த்து ஆகுறாங்க, கண்டதையும் கூட்டத்தில பேசுறாங்க. சரவணா நீ நல்லாவே வாசிக்கிற இல்லைன்னு சொல்ல, செத்த நேரம் நீ வந்து பாவடையை பிடிச்சிக்க நான் ஆடுறேன். அதுனா வேகமா வருவியாடா. என்னப்பா இப்படி கிளம்புது? ஓவரா தூசி கிளம்புது.
அப்ப இதுக்கு பேரு தான்
ஏப்பா ஒரு வாசல் தண்ணியெல்லாம் தெளிச்சு கோலம்லாம் போட்டு வைக்கிறது இல்லையா?
இதுக்கு பேரு தான் புழுதி ஆட்டம்.
ஏ தூசி ஆட்டம்டா தொண்டப்பையில புழுதி புழுதி உழவு இது அந்தி போட்டு எப்ப விடிய.
புழுதி ஆட்டம்.
கட்சி விட்டு கட்சிக்கு பார்த்தாவுறாங்க, கண்டதையே கூட்ட
கட்சி விட்டு கட்சி பத்தாவுறாங்க.
கட்சி விட்டு கட்சிக்கு பார்த்தாவுறாங்க, கண்டதையே கூட்டத்தில பேசுறாங்க, காசை வாங்கி ஓட்டுலங்க போடுறாங்க, பாடுபட்ட ஏழு பண்ண பாடுறாங்க. இப்ப அரசியல் பேசாதே ஏராசாதி, இப்ப அரசியல்
அரசியல் பேசாதே.
வாடகை என்ன மாட்டுது, போர்வை ஒண்ணு கேக்குது, வாடகை என்ன போர்வை என்ன வாயா இழுது கப்புன்னு நினைச்சுக்க
தலை மடிச்சு கொடு மாமா.
ஏமத்தன வெளியே சொல்லலாமா?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே விடலாமா?
அப்படி போடு.
ஏய், பெரிய மனுஷரெல்லாம் உட்காந்து எப்படி வாச்சிட்டு இருக்காங்க, என்னடா பண்ற சின்ன பிள்ளை? இதுக்கு தான் சின்ன பிள்ளையால இதில் சேர்க்கறது இல்ல. இந்த சொல்லிலாம் வச்சுக்காத, சுண்ணத்தை பண்ணி விட்டு போயிருவேன்.
அண்ணே நான் ஏதாவது அசிங்கமா பேசுனேன் நானே?
ஏற்கனவே பண்ணிருக்குமா?
ஏதாவது உங்க ஆட விடாம தடுத்தனா? இல்ல வாசிக்காம கெடுத்தனா? இல்ல சும்மா உட்காந்துருந்தனா? ஏன் நீங்க தேவையில்லாம டென்ஷன் ஆகுறீங்க?
ஹலோ, நான் ஆடும் போது இப்போ நீங்க ஒரு மாதிரி எப்படி கொடுத்தீங்கன்னா என்ன விஷயம்?
மேடம் நான் ஒன்றும் தப்பா பண்ணல, உட்கார்ற இடத்த சரி பண்ணேன் அவ்வளோ. என்னண்ணே?
சரி பண்ணிட்டீங்களா?
ஆமா,
சரி பண்ணிட்டீங்கல்ல? ம், சரி. அடுத்த நாள்
சரி பண்ணானா சரி பண்ணானா கேளுமா.
அதான் அவன் சரியா அவனே என்னைய சதி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது தெரியல உங்களுக்கு. நல்லா இப்ப அவனை பாருங்க. இந்த ஆட்டம் ஆடாம மட்டும் என்னைய பார்க்காதீங்க. நீங்க எங்க என்னைய பார்க்குறீங்க, அவனையே பாருங்க.
நீங்க எனக்கு மட்டும் கம்பெனி கொடுக்க மாட்டீங்க, ஊருக்கே கம்பெனி கொடுப்பீங்க.
அப்போதான் அவங்க அடுத்த வருஷம் போடுவாங்க. உனக்கு கம்பெனி கொடுத்தா என்ன ஆகுறது?
நான் உங்களை போடுறேன் எங்க ஊர் நாடகத்துல.
நீ ஒன்றும் போலும் போலும். அண்ணே மாட்டியானே எதுக்கு எப்போ முடிச்சோம் நாங்கள் ஆரம்பிக்கிறது? பத்து ஆரம்பிச்சிட்டோமா என்ன?
ஹலோ ஹலோ ஹலோ
ஏதோ வந்ததுக்கு இது ஒண்ணு இதெல்லாம்.
நீங்க அந்த மைக்க வச்சிருக்கிறது என் மைக்க வச்சிருக்கிறது மாதிரியே இருக்கு.
அந்த அங்கே அவங்க வச்சிருக்கேன். ஹலோ ஹலோ ஹலோ
உள்ள விட்டு எடுனே.
யா சும்மா நீ ஒரு நல்ல மனுஷன் கொடுத்துட்டு இருக்காத, கையை விட்டு பாருன்னு.
ஏய் அதே மாதிரி என் மைக்க சொல்லிக்கமா.
நீ மூடிக்கிட்டு இருக்கியா கொஞ்ச நேரம்?
நீ துற.
ஹலோ ஹலோ.
நீ மூடு. வெத்தலை மடிச்சு கொடு மாமா, மத்தத வெளியே விடலாமா?
வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ மத்தத வெளியே சொல்லலாமா?
இப்படி கருவா பேர வச்சு நான் என்ன பண்ணேன்? ஏ எனக்கு தான் குத்துறதுக்கு பப்பனை கொண்டு வந்திருக்கேன், அப்புறம் நீ குத்திட்டு இருக்க.
ஏறு சார் இறக்கு சார் அடிக்கிறேன்.
ஏன் சாலை இறக்கு சாலை? உன் சாலையை புடிச்சு நான் நான்
ஓ ஓலைய புடிச்சு.
ஆத்தாடி எடுவட்ட பையன் எப்ப எப்ப இருப்பேன். உள்ள விட்டுருமாப்பா? ஆ எங்க அப்பா பாலா படிச்சு போடுவாப்புல பாத்துக்கங்க. அவன் உள்ள விடுவோமா? லலா லலா.